அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரருள் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது தங்கம் வேண்டாம். இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சபையிலே அமர்ந்திருக்கிற பொழுது ஒரு மனிதர் நபி அவர்களை சந்திக்க வருகிறார். அப்படி நபி அவர்களை சந்திக்க வருகிற பொழுது அந்த மனிதருடைய விரல்களில் தங்க மோதிரம் அணிந்திருக்கிறார். தங்க மோதிரம் அணிந்த விஷயத்தை பார்த்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முகம் சிவந்து விட்டன. ஏனென்றால் ஆண்கள் தங்கம் அணிவது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. தங்கம் அணிவதை ஹராமாக்கப்பட்டிருப்பதினால் நபி அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையிலேயே ஒரு மனிதர் தங்க மோதிரம் அணிந்த நிலையில் வந்திருப்பதை பார்த்த நபி அவர்கள் மிகவும் கோபமடைந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நபி அவர்கள் அந்த இடத்துல வார்த்தையை கேட்கிறார்கள், யார் நெருப்பு கங்கு அணிவதை விரும்புகிறார்களா? நெருப்பால் ஆன ஒரு கங்கை யாரும் அணிவதை விரும்புவார்களா என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் சொல்வார்கள், யா ரசூலுல்லாஹ், நெருப்பை எப்படி மனிதன் அனுபவிக்க முடியும்? நெருப்பு மனிதனை சுட்டு விடாதா என்று சஹாபாக்கள் சொன்ன பொழுது அதே போலத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே சொல்வார்கள், ஒரு ஆண் தங்கம் அணிவது நெருப்பிற்கு சமம், ஆகையினால இந்த மோதிரத்தை கலட்டி தூக்கி எறிஞ்சிருங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மோதிரத்தை வாங்கி தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அந்த சஹாபிக்கு ஆச்சரியம். அந்த இடத்துல அந்த சஹாபி சொல்வார், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு பிடிக்காத ஒன்று என்னுடைய மேனியில் இருப்பதை நானும் விரும்பவில்லை. ஆகையினால் என் வாழ்க்கையிலே இனிபோது எப்பொழுதும் நான் தங்க நகைகள் அணிய மாட்டேன், இனிமேல் அதை நான் ஹராமாக்கிக் கொள்கிறேன் என்று அந்த இடத்திலே உறுதிமொழி எடுக்கிறார். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்ச நேரம் கழித்து கீழே கிடக்கக்கூடிய அந்த மோதிரம் கொஞ்சம் விலை உயர்ந்ததல்லவா, அந்த காலத்திலேயே அந்த தங்கத்திற்கு உண்டான மதிப்பு இருக்கிறது. அப்போ அதை கையில் எடுத்து இதை வைத்து வேறு ஏதாவது ஒரு தேவைக்கு நீ பயன்படுத்தி கொள் உன்னுடைய மனைவிக்கு கொடுக்கலாம், உன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், எதுக்காவது பயன்படுத்திக்கப்பா, கீழே போட்டு போயிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையா ரசூலல்லாஹ், என்னுடைய கரத்திலிருந்து இந்த தங்க மோதிரம் தூக்கி எறியப்பட்டு விட்டன, உங்களுக்கு பிடிக்காத ஒன்றை அணிவதை நான் விரும்பவில்லை, ஆகையினால் இதை நான் எடுக்க மாட்டேன், நீங்களே யாருக்காவது கொடுத்துருங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு விஷயத்தை தடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் அதை நான் என் வாழ்க்கையிலே செய்ய மாட்டேன் என்று உறுதி கொண்டவர்கள் சஹாபா பெருமக்கள். தங்க ஹராம்னா ஹராமு தான், தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், கொஞ்ச நேரத்துக்கு பயன்படுத்திட்டு நான் அடுத்து என்னுடைய மனைவிட்ட கொடுத்துருவேன். ஹராம் என்றால் ஹராம். நெருப்பை கொஞ்ச நேரத்தில் கையில் வச்சுட்டு என் மனைவிட்ட கொடுத்துருவேன்னு யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம் அல்லவா? ஆகையினால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், தங்கம் ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆணுக்கு அது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. நரக நெருப்பை யாரும் கையில் வைக்க விரும்ப மாட்டார்கள். அதுபோல எந்த ஒரு மனிதனும் நெருப்பை கையில் வைக்க விரும்பாததை போன்று தங்கம் அணிவதையும் நீங்கள் விரும்ப வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லை, தங்கத்துக்கு பதிலாக பிளாட்டினம் போட்டுக்கிறலாமா, அது வெள்ளி மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் பிளாட்டினத்தில் செஞ்சு போட்டுக்கிறாங்க. அருமையான பெருமக்களே, ஆண்கள் இயற்கையானவே அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அழகான ஒரு மனிதர்கள். அல்லாஹுவே அந்த அளவிற்கு மேன்மையாக சொல்லுகிற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே மேன்மையாக சொல்லுகிற பொழுது, நாம் நமக்கு அது பிடிக்குது என்பதற்காக வேண்டி செயல்படுத்தக்கூடாது. இஸ்லாம் எதை ஹராமாக்கி இருக்கிறதோ அதை நம்ம தேவைக்காக வேண்டி ஹலாலாக்கி கொள்ளக்கூடாது. எது ஹராமோ அது ஹராம்தான், எது ஹலாலோ அதை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். அதற்கு அடுத்து இன்னொரு ஒரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய விஷயத்துல பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சொரக்கா இருக்குல்ல, அந்த சொரக்கா அந்த காயின் மூலமாக சமையல் செஞ்ச உணவை சாப்பிட்றது அவங்களுக்கு கொஞ்சம் பிரியமாக இருக்கும். ஒரு சமயம் நபி அவர்கள் அந்த இதை சொல்லிட்டாங்க சஹாபாக்கள்கிட்ட. சொன்ன உடனே ஒரு சில சஹாபாக்கள், என் வாழ்க்கையில சுரக்காய் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், ஏனென்றால் சுரைக்காய் நபி அவர்களுக்கு பிடித்த ஒரு காயாக இருக்கிறது, ஆகையினால என் வாழ்க்கையில நான் சுரைக்காயை மட்டும்தான் விரும்பி சாப்பிடுவேன் என்று சில பேர் என்ன செய்கிறாங்க, தன் வாழ்க்கையில கடைபிடிச்சு வராங்க. அப்போ இங்கே என்ன தோணுகிறது, என்ன விஷயம் நமக்கு புரிகிறது என்று சொன்னால், நபி அவர்கள் விரும்பி செய்ததை ஒரு மனிதன் செய்ய அனுமதி இருக்கிறது. நபி அவர்கள் விரும்பாமல் எதை விட்டும் தடுத்திருக்கிறார்களோ அதை விட்டும் ஒவ்வொரு மனிதனும் தடுத்து தன்னை சுத்தப்படுத்தி வாழ்வதுதான் உண்மையான ஒரு முஃமினுடைய அழகாக இருக்கிறது. அத்தகைய நபி அவர்களுடைய சுன்னாக்களை சரியாக பின்பற்றி வாழ்வோம். அல்லாஹ் ரசூலினுடைய அன்பை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.